Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை செஞ்சு பார்க்கலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3/4 கப் அளவு கடலை மாவு, 1/4 கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. முதல்ல மசாலாவோட மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் 1 கப் அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம இட்லி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியை ஊற்றிடக்கூடாது. 1 கப் அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும், அதுக்கு அதிகமாக கண்டிப்பாக தேவைப்படாது. இப்போ நல்லா அந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி ஸ்மூத்தான மாவாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி கடல் மாவில் போட்டு நல்லா டிப் பண்ணி நல்லா அந்த மாதிரி மாவு மேலே சீல் பண்ணுற மாதிரி நல்லா அந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா வந்து கடலை மாவில் டிப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்க்கும் போது அடுப்பு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். உள்ளே சேர்த்தோடனே திருப்பி போட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு சைடு வெந்ததும் நம்ம லேசாக அந்த மாதிரி திருப்பி விடலாம். நீங்கள் உள்ளே சேர்த்தோடனே கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா மாவு தனியாக பிரிஞ்சு வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெளியில் லேயர் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுனதும் லேசாக மேல் பக்கம் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த தக்காளியை வெளியே எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி தக்காளி வெளியே எடுத்துகிட்டு இது பார்த்திங்கன்னா பவுல் மாதிரி இருக்கும். இந்த தக்காளியை பொடுசாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வறுத்து வேர்க்கடலை, ஒரு பாதி போல் பெரிய வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் வேக வச்ச உருளைக்கிழங்கு கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். வெள்ளரிக்காய் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மசாலா பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலந்து எடுத்த அந்த வேர்க்கடலை மிக்ஸை நம்ம ஏற்கனவே பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த குட்டி குட்டி பவுலில் நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே நிரப்பி எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக வெங்காயம் தூவி லெமன் ஜூஸ்லாம் பிழிஞ்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட இன்னும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.